பழனி அருகே முழு கொள்ளளவை எட்டியதால் வழிந்து ஓடிய வரதமா நதி அணை. விவசாயிகள் மகிழ்ச்சியூர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தொடரும் கனமழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள வரதமாநதி அணை நிரம்பியது. இதனைத் தொடர்ந்து அணையின் முழு கொள்ளளவான அறுபத்தேழு அடி எட்டியதாலும், மேலும் தொடர் மழை பெய்து வருவதாலும் அணையிலிருந்து தண்ணீர் வழிந்து ஓடியது. இதனால் சண்முகநதி ஆற்றில் அதிகப்படியான தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் கரையோரப் பகுதியில் வாழும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் பாலாறு, பொருந்தலாறு மற்றும் குதிரையாறு அணைகளிலும் தொடர் மழை மற்றும் கொடைக்கானல் பகுதியில் பெய்து வரும் மழையினாலும் அனைத்து அணைகளிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பார்த்து பார்த்து. இந்த வியூவே போதும். தட்டிக்கிளி விட்டுறாத.